Paavalan view YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனல் உலகின் வெவ்வேறு நாடுகளைப் பற்றிய அரிய உண்மைகளையும் பலருக்கு தெரியாத சுவாரஸ்யமான தகவல்களையும் உங்களுக்கு வழங்குகிறது. தயவுசெய்து எங்கள் சேனலுக்கு சந்தாதாரராக இணைந்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. இந்த வீடியோவில் நாம் நெதர்லாந்து நாட்டைப் பற்றி பார்க்கலாம். நெதர்லாந்து மக்கள் உலகிலேயே மிகவும் உயரமானவர்கள். ஆண்களின் சராசரி உயரம் ஆறு அடி, பெண்களின் சராசரி உயரம் ஐந்து அடி ஏழு அங்குலம். யுனிசெப் அறிக்கைப்படி இங்கு வாழும் குழந்தைகள் உலகிலேயே மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளனர். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டில் ஒரே பாலின திருமணத்தை முதலில் சட்டபூர்வமாக அனுமதித்த நாடு நெதர்லாந்துதான். உலகிலேயே அதிக அளவில் வீட்டில் பிரசவிக்கும் நாடு இதுவே. பதினைந்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை பெண்கள் வீட்டிலேயே பிரசவிக்கின்றனர். இங்கு மக்கள் தொகையை விட மிதிவண்டிகள் அதிகம் எண்ணிக்கையில் உள்ளன. உலகின் மிகப் பாதுகாப்பான சைக்கிள் வழித்தடங்கள் இங்குதான் உள்ளன. நெதர்லாந்து பிரதமர் கூட தனது அலுவலகத்திற்கு மிதிவண்டியிலேயே செல்கிறார். உலகின் மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் நெதர்லாந்து ஐந்தாவது இடத்தில் உள்ளது. சிடி, டிவிடி, ப்ளூரே, ப்ளூடூத் மற்றும் வைஃபை போன்ற தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்தது இந்த நாடுதான். இருநூறு இரண்டு மைனஸில் மரணத்தை தழுவிய மருத்துவ உதவி யூத்தனேசியா செய்வதை சட்டபூர்வமாக அனுமதித்த முதல் நாடு. மிதிவண்டி பயன்பாட்டை ஊக்குவிக்க முதன்முதலாக மிதிவண்டி மேயர் பதவியை உருவாக்கியது. நாட்டின் பெரும்பகுதி கடல் மட்டத்திற்கு கீழே உள்ளது. ஆம்ஸ்டர்டாம் விமான நிலையம் கடல் மட்டத்திலிருந்து ஐந்து மீட்டர் பதினாறு அடி கீழே உள்ளது. இது ஒரு உலக சாதனை. மின்சார வாகனங்களின் பயன்பாட்டில் முன்னணியில் உள்ள நாடு. இரண்டாயிரத்து பதினான்கு நிலவரப்படி ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் சார்ஜிங் நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இருபது பதினேழு மைனஸில் உலகின் முதல் முழுமையாக மின்சாரத்தில் இயங்கும் பயணிகள் ரயிலை அறிமுகப்படுத்தியது. இப்போது அனைத்து ரயில்களும் நூறு சதவீதம் காற்று ஆற்றலால் இயங்குகின்றன. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்கள் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.